வணக்கம். நாம் இன்று பார்க்கப் போவது வேளாண் செலவுகளை எப்படி குறைப்பது என்பது பற்றித்தான். அதற்கு முன் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறந்திருந்தால் உடனே சப்ஸ்கிரைப் செய்துவிடுங்கள். வாங்க வீடியோவுக்கு போவோம்.
இன்றைக்கி விவசாய வேலைகளை பொறுத்தளவுக்கு அதிகமாக வந்து மேன் பவருக்கு ப்ராப்ளம் வந்து அதிகமாக இருக்குது. ரெண்டாவது வந்து நீர் பற்றாக்குறை வந்து அதிகமாக இருக்குது இந்த இந்த சமயங்களில். இன்றைக்கி இந்த நீர் பற்றாக்குறையையும் ஆள் பற்றாக்குறையும் சமாளிக்கிற விதமாக வந்து நம்ம தமிழ்நாடு வேளாண்மை அறிவியல் கழகம் மதுரை அவர்கள் கண்டுபிடிச்ச ஒரு இயந்திரம் தான் நேரடி நெல் விதைப்பு கருவி இயந்திரம். ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு வந்து இந்த கருவியை அவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க இன்ட்ரடியூஸ் பண்ணப்போ அப்போ வந்து மதுரை வேளாண்மை அறிவியல் மையத்தில் வந்து வேளாண்மை அறிவியல் மையத்தோட ஹெட்டு மிஸ்டர் ராமகிருஷ்ணன், தொழில்நுட்ப அலுவலர் மிஸ்டர் பத்மநாபன் மற்றும் அறிவியல் ஆலோசகராக இருந்தவங்க மிஸ்டர் செல்வி மேடம், இவங்க சேர்ந்து ஒரு குரூப்பாக சேர்ந்து இந்த ட்ரம் சீடரை வந்து எனக்கு கற்றுக் கொடுத்தாங்க. கற்றுக் கொடுத்துட்டு இதை வந்து எப்படி எப்படி பண்ணுறது என்னென்னலாம் பண்ணி காமிச்சாங்க. ஃபஸ்ட்டு முதல் வருஷம் என்னோடய வயலே நான் அதை பண்ணி பார்த்தேன். பண்ணி பார்க்குறப்ப இனிஷியலாகவே கிட்டத்தட்ட ஒரு விவசாய உற்பத்தி செலவு ஆறாயிரம் ரூபாயிலேருந்து ஏழாயிரம் ரூபா ஒரு மிச்சமாச்சு. மிச்சமாயிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணால் ஈல்டும் வந்து முப்பத்தி ஆறு மூடை ரேட்டுக்கு வந்தது. எனக்கு ஒரு நல்ல ஈல்டு கிடச்சி. ரெகுலராக வர்ற ஈல்டை விட அஞ்சு மூடை ஈல்டு கூட தான் வந்தது. இதையே நம்ம ஒரு குரூப்பாக ஆரம்பித்து இன்னும் மற்ற விவசாயிகள் இதனால் பயன் பழைய பயன் பலனடையணுன்ற காரணத்தினால எங்கள் கிராமத்தில் உள்ள சுற்றி இருக்க க படிக்கிற காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் சேர்த்து விவசாய பசங்கன்ற ஒரு குரூப் ஆரம்பித்து விவசாயிகளுக்கெல்லாம் சுற்று வட்டாரில் உள்ள எல்லா விவசாயிகளுக்கும் இதை நாங்கள் கற்றுக் கொடுக்க ஆரம்பித்தோம். கற்றுக் கொடுத்துட்டு இப்போ நாங்களே போய் எல்லா விவசாயிகளும் போட்டு கொடுத்துட்டு வர்றோம். அதுக்கு நாங்கள் தனியாக அவங்கள்ட்ட சார்ஜ் பண்ணிக்கிறோம், போட்டு கொடுத்துட்டு வர்றோம். அந்த போட்டு கொடுத்துட்டு வரோம். அதை வந்து அந்த போகிற அந்த எங்கள் குரூப்பில் உள்ள ப பசங்களுக்கு படிப்பு செலவுக்கு அந்த காசுகளை நாங்கள் யூஸ் பண்ணிக்கிறோம். இதை எதுக்கு இதை மெயினாக நாங்கள் இதை மென்ஷன் பண்ணி இதை நாங்கள் எங்கள் குரூப்லேருந்து எடுத்தோம்னா வந்து மெயினாக வந்து இன்றைக்கி இன்னும் இன்னும் ஒரு இருபது வருஷம் பதினஞ்சு வருஷம்லாம் நடவுகளுக்குள்ள ஆளுகள்லாம் கிடைக்க மாட்டாங்க. நடவு பணிக்கு ஆள் கிடைக்க மாட்டாங்க. ரெண்டாவது வந்து தண்ணீர் வந்து இன்றைக்கி அதில் பாதாளத்தில் போய்கிட்டே இருக்குது. நம்ம நே டிரம் சீடர் யூஸ் பண்ணுறப்ப ஒரு ஏக்கர் நீங்கள் விவசாயம் பண்ணுறதுக்குள்ள டிரம் சீடர் போட்டு மூணு ஏக்கர் விவசாயம் பண்ணிட்டு போயிடலாம். ஒரு மேன் போதும், ஒன் மேன் ஷோ தான் இதெல்லாம். நம்ம த ஒரு மிஷின் ஒரு மனுஷன் வாங்கி வச்சுக்கிட்டான்னா அவனுக்கு தேவையான அஞ்சு ஏக்கரோ பத்து ஏக்கரோ அவனே விதைச்சிக்கலாம், அவனே எல்லாம் பண்ணிக்கலாம். ஏன்னா ரெண்டாவது வந்து ஒரு ஏக்கர் முப்பது கிலோ விதை ஆகுற இடத்துல வெறும் பத்து கிலோ விதை தான் ஆகும். அப்போ முதல் விதையிலேருந்தே இது க காசு வந்து கம்மியாக ஆரம்பிச்சிருது. ரெண்டாவது நம்ம ஓட்டுறது வந்து டிரம் சீடர் யூஸ் பண்ணுறது வந்து கிழக்கு மேற்கு திசையில தான் ஓட்ட போகிறோம். அப்போ க கிழக்கு மேற்கு திசையில் வரப்போ சூரிய ஒளி வந்து நல்ல பயிரோட இதுக்கு உள்ளே கிடச்சிருது. ரெண்டாவது நடவாளுங்க நடுறப்ப பார்த்தீங்கன்னா எந்த நடவாளுமே வரப்பை சுற்றி நல்லா அழகாக நட்டுருவாங்க. ஏன் வெளியில பூரா பொட்டல் பொட்டலாக நடுவாங்க. இது எல்லாம் மனிதனோட மென்டாலிட்டி தான். ஆனால் இது நம்ம யூஸ் பண்ணால கரெக்டாக பயிர் எண்ணிக்கை பராமரிக்கப்படுது, பயிர் எண்ணிக்கை பராமரிக்கப்படுது. அது அடுத்து வந்து உள்ள களை எடுக்கிறதும் கோணா வீடர், பவர் வீடர் போன்ற இயந்திரங்களை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். உரம் போடுறப்ப உரம் போடுறப்ப மருந்து அடிக்கிறப்ப நம்ம கரெக்டாக அந்த ரோ ரோவாக நம்ம கரெக்டாக பண்ணுறதுனால கரெக்டாக எந்த கேப் இல்லாமல் நம்ம இப்போ உரமும் மருந்து அடிச்சுக்கலாம். ரெண்டாவது வந்து கோணா வீடரை யூஸ் பண்ணுறதுனால வேர்கள் அறுபட்டு நல்ல ஒன்றுக்கு மினிமம் வந்து ஐம்பதுலேருந்து அறுபது சிம்புகள் வந்து இதில் வந்து அடிக்குது. ரெண்டாவது ஒரு ஒரு கருதில் நீங்கள் பிடிங்கி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கருதில் உள்ள நெல்மணிகளை எண்ணி பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நூற்றி முப்பதுலேருந்து நூற்றி ஐம்பது மணி மணிகள் வரை இருக்குது. அந்த மாதிரி நூற்றி ஐம்பது மணிகள் வரனால தாராளமாக குறைந்தபட்சம் அறுபத்தஞ்சு கிலோ மூடைக்கே பார்த்தாலுமே நாற்பது மூடைக்கு குறையாமல் வந்து மகசூல் கிடைக்குது. மகசூலை பற்றி சொல்ல போனீங்கன்னா அதுக்கடுத்து இதில் மெயின் வந்து கான்செப்ட் என்ன, நீர் மேலாண்மை. தண்ணீர் வந்து ஒரு ஏக்கர் நீங்கள் மேனுவல் பிளான்டிங் பண்ணுற தண்ணியை வச்சு இதில் நீங்கள் மூணு ஏக்கர் விவசாயம் பண்ணலாம் தாராளம். ஏன்னா எப்பயுமே வந்து பறிகிற சமயத்தில் தான் நமக்கு வந்து தண்ணீர் வந்து அதிகமாக தேவைப்படும். மற்ற சமயத்தில் தண்ணி அதிக அதிகமாக தேவைப்படாது. ஏன்னா அப்போ ஒரு ப பத்து நாள் டிஃப்ரெண்ட்டில் டிஃப்ரெண்ட்டில் நம்ம போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஒரு ஏக்கருக்கு யூஸ் ஆகிற தண்ணியை காய்ச்சலும் பாய்ச்சலுமாக தான் அதுக்கு தண்ணி விட போகிறோம். பத்து நாள் டிஃப்ரெண்ட்டில் நீங்கள் போட்டுட்டு வந்தீங்கன்னா காய்ச்சலும் பாய்ச்சலுமா வர்றப்ப அந்த ப பொதி கட்டுற பத்து பதினஞ்சு நாளைக்கு தண்ணி வந்து நம்ம எல்லா வயலையும் நல்லா நிப்பாட்டி வைக்கலாம். நிப்பாட்டி வைக்கிறனால நம்ம கருது வந்து எந்த வகையிலையும் வந்து பாதிப்பு வராது. தண்ணி இப்போ இன்னைக்கு சூழ்நிலை கம்மியாக இருக்குது. அடுத்து வந்து என்னென்னா ஒவ்வொரு வேலைக்கும் நம்ம ஆட்கள் போய் தே தேட தேவையில்லை. நாத்தாங்கல் உழுகிறதுக்கு ஆள் தேடணும், நாற்று போடுறதுக்கு ஆள் தேடணும், நாற்று ப பறிக்க ஆள் தேடணும், நாற்று பு பிடுங்கி நடுறதுக்கு ஆள் தேடணும். கிட்டத்தட்ட அந்த இனிஷியல் வரைய எப்படியா இருந்தாலும் ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பது ஆள் மேனுவல் பவர் வரை நமக்கு தேவைப்படுது. இதில் வந்து அந்த ஐம்பது ஆள் மேன் பவருமே தேவையில்லை. விதை எப்பயும் போல தொழி அடிக்க போகிறோம், பரம்படிக்க போகிறோம். பரம்படிச்சுட்டு நம்ம மிஷினை யூஸ் பண்ணி ஒரே ஆள் போதும். ஒரு ஏக்கருக்கு ஒரு ஆள் ஒரு மணி நேரம் தான் ஆகும். ஏன்னா ஒரு ஏக்கருக்கு ஒரு ஆள் ஒரு மணி நேரம் ஆகும். ஒரு மணி நேரத்துல நீங்கள் விவசாயம் போய்க்கங்க. களை எடுக்கிறதுக்கு கோணா வெட்டர் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை பவர் வெட்டர் யூஸ் பண்ணிக்கலாம். இதை மெயினாக ட்ரம்ஸ் இல்லை அடுத்த ஆளை டிபெண்ட் பண்ணி இல்லை, தன் கையே தனக்கு உதவின்ற பாலிசியில் நம்மளே நமக்கு தேவையான வேலைகள் எல்லாமே பண்ணிக்கலாம். நமக்கு தேவையான என்ன வெரைட்டி யூஸ் பண்ணோம் பண்ணிக்கலாம். இப்போ இன்றைக்கி நம்ம களை எடுக்க ஆள் கிடைக்கல, அன்றைக்கி நமக்கு மோட்டரில் ஏன்னா எல்லா நாள் ஒரு நாள் திடீர்னு கரண்ட் போயிடும். அன்றைக்குன்னு பார்த்து களை எடுக்கிற வரலன்னு வச்சுங்க, இன்னைக்கு கரண்ட்ல நாளைக்கு நம்ம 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 மோட்டரை போட்டு நம்ம பேசாமல் எடுத்துக்கலாம். இல்லை மழையே இல்லையா, நம்ம தேவை என்னைக்கு தேவையோ பண்ணிக்கலாம். அதனால் இப்போ ட்ரம் சீடருங்கிறது one of the best opportunity in இன்னைக்கு டிரம் சீடர் வந்து விவசாயிகள் கிடைச்ச ஒரு வரப்பிரசாதம் தான் நான் சொல்லுவேன். அடுத்து வந்து இதை டெவலப் பண்ணி இன்றைக்கும் இதை வந்து ரொம்ப ஃபோர்ஸாக மக்கள்கிட்ட மக்கள்கிட்ட அதை கொண்டு போய் பண்ணுறக்காக எங்கள் விவசாய பசங்க குரூப் சேர்ந்த மாணவர்களுக்கும் இதை அறிமுகப்படுத்தி எங்களை இந்த அளவுக்கு இதில் ஒரு பேரும் புகழும் கிடைக்க செய்து மற்றும் விவசாயிகள் பலனை செய்த மதுரை கேவிகே சேர்ந்த திரு வெங்கட்ராமன் சார் அவர்களுக்கும், மிஸ்டர் பத்மநாபன் சார் அவர்களுக்கும், மிஸ்டர் செல்வி மேடம் அவர்களுக்கும் எங்களை விவசாய பசங்க சார்பாக நன்றியை மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ட்ரம் சீடுங்கிறது வந்து ஒரு எளிமை எளிமையான இயந்திரம். வந்து எங்கள் அப்பா வந்து சப்போஸ் வேலைக்கு போயிட்டாலோ எங்கள் வீட்டில் ஆள் இல்லாட்டி நானே ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி இருந்து போட்டுட்டு ஒரு மணி நேரம் தான் ஆகும். இது ஒரு ஏக்கருக்கு சீக்கிரம் போட்டுட்டு ஸ்கூலுக்கு நானும் போயிடுவேன். அதுக்கப்புறம் அப்புறம் இதோட வந்து கிலோ வந்து அஞ்சு கிலோ தான். வந்து நானே தூக்கி இது வயலுக்கெல்லாம் போயிடுவேன். ஈஸியாக தான் இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சதுன்னா ஷேர் பண்ணுங்க. சேனலோட உடனடி அப்டேட்களை பெறுறதுக்கு உங்க யூடியூப் ஆப்ல இருக்கிற சகப்பு கலர் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.